Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போ சமீப காலமாக அரசியல் அரங்கில் ரொம்ப பரபரப்பாக எல்லோருமே பேசிக்கிட்டு இருக்கிற விஷயம் பூரி ஜெகநாதர் கோயிலினுடைய பொக்கிஷ அறையின் சாவி. அதை தான் காணோம் காணோம் அப்படின்னு தேடிட்டு இருக்கிறாங்க. அரசியல்வாதிகள் ஒருத்தரை ஒருத்தர் மாறி மாறி குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த சாவி காணாம போனது என்னமோ நிஜம்தான். அப்படி அந்த பொக்கிஷ அறையில என்னதான் இருக்கு அப்படிங்கிறத நாம விசாரிச்சோன்னு சொன்னா இது குறித்த தகவல்கள் எல்லாமே வரலாற்றுல முறையாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. வாங்க அதை ஒன்னொன்னா தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்பாக பூரி ஜெகநாதர் கோயில் எப்படி உருவாச்சு, அந்த இடத்துல அப்படிப்பட்ட ஒரு கோவில் அமைவதற்கு என்ன காரணம், அதையும் தெரிஞ்சுக்கலாம். கூடவே பொக்கிஷ அறைகள் பத்தின தகவல்களையும் தெரிஞ்சுக்கலாம். ஒடிசா மாநிலத்துல கடற்கரையோரமாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஊர் தான் பூரி. அங்கதான் ஜெகநாத பெருமாளுக்கு ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் இருக்குது. இந்த ஆலயம் எப்படி உருவானது அப்படிங்கிறதுக்கு புராண ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் ஒரு கதை ஒன்று சொல்றாங்க. அது ரொம்பவே சுவாரஸ்யமானது. இந்திரதுய்மன் அப்படின்னு ஒரு மன்னன் இருந்தான். அவன் தன்னுடைய நாட்டுல இருக்கக்கூடிய காட்டு பகுதிகளுக்கு வேட்டையாடுறதுக்காக போனான். அந்த மாதிரி அவன் ஒரு வனப்பகுதிக்குள்ள சென்ற போது அங்க இருக்கிற பழங்குடி மக்களை அவன் சந்திச்சு பேசினான். அந்த பழங்குடி மக்கள் தங்களுடைய வாழ்க்கை எல்லாத்தையும் பத்தி அந்த ராஜா கிட்ட சொன்னதோட தாங்கள் வழிபடக்கூடிய நீலமாதவர் அப்படிங்கிற பெருமாளை பத்தியும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த நீலமாதவர்ங்கிற பெருமாள் யாருன்னு சொன்னா, கிருஷ்ண பகவான் தன்னுடைய அவதாரம் முடிந்து வைகுண்டம் செல்லுகிற பொழுது அவருடைய உடல் இரண்டு பாகங்களாக பிரிந்து விழுந்ததுன்னும், ஒன்னு வனப்பகுதியில விழுந்தது, இன்னொன்னு கடலுக்குள்ள விழுந்ததும் அப்படின்னு சொல்றாங்க. வனப்பகுதிகளில் விழுந்த அந்த பகுதியை தான் இவங்க நீலமாதவர் அப்படின்னு சொல்லி வழிபட்டுட்டு வராங்க. அது காலகாலமா அவங்க அந்த இடத்துலயே வச்சு வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் பழங்குடிகளை தவிர வேற யாருக்குமே தெரியாது. அவங்க வேற யாரையும் அந்த தெய்வத்தை போய் பார்க்கவோ வழிபடவோ அனுமதிக்கிறதும் இல்லை. இதை கேள்விப்பட்ட உடனே ராஜா தான் எப்படியாவது அந்த நீலமாதவரை தரிசனம் பண்ணணும், நீங்க அந்த நீலமாதவர் விக்கிரகத்தை என்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா நான் பெரிய கோவிலை கட்டி அதுல அதை பிரதிஷ்டை செய்வேன், நீங்க மட்டுமே வழிபட்டுட்டு இருக்கிற அந்த சுவாமியை இந்த உலகமே வழிபடுற மாதிரியான ஒரு அற்புதமான இதை ஏற்பாடு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்பவுமே பழங்குடிகள் அவங்களுடைய பழக்க வழக்கங்கள்ல உறுதியா இருப்பாங்க, ஸ்டபனா இருப்பாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனா ஒரு ராஜாவே இறங்கி இதை கேட்கும் போது எப்படி கொடுக்காம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லி நாங்க தரோம் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அந்த நீல மாதவர் விக்கிரகம் இருக்கக்கூடிய இடத்துக்கு ராஜாவை அழைச்சிட்டு போறாங்க. அங்க போய் பார்த்தாதான் தெரியுது, அங்க இருந்த நீல மாதவர் விக்கிரகம் அப்படியே மறைஞ்சு போயிடுது. இதை பார்த்துக்கிட்டு இருந்த பழங்குடி மக்களுக்கு ரொம்பவே அதிர்ச்சி. ஏன்னா அவங்கள தவிர வேற யாருமே இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. புதிதாக ஒருத்தரை பார்க்கலான்னு அழைச்சிட்டு வந்தாங்க அந்த மன்னரை. அந்த மன்னன் வந்த உடனேயே அந்த விக்கிரகம் மறைஞ்சு போனது அவங்களுக்கு ரொம்பவே வருத்தமாயிடுச்சு. மகாராஜாக்கு அதை விட வருத்தமாயிடுச்சு.
பகவான் விஷ்ணுவுக்கு தானே நம்ம கோயில் கட்டலாம்னு நினைச்சோம், இப்படி இந்த விக்கிரகம் மறைஞ்சு போயிடுச்சே அப்படின்னு கவலையோட போய் படுத்திருந்தாரு. அன்னைக்கு இரவு அவருடைய கனவுல பகவான் விஷ்ணு வந்து தோன்றுறார். சொல்றார், நீ ஒரு அற்புதமான கோவிலை கட்டு, அந்த கோவில்ல நான் வந்து என்ன பண்ணுவேன், அங்க வந்து வாசம் பண்ணுவேன், நீ கவலையே படாத, அதை பூலோக வைகுண்டம் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே இவர் என்ன பண்றாரு, ஒரு அழகான ஒரு கோவிலை அந்த கடற்கரையோர பகுதியில பிரம்மாண்டமா கட்டிட்டாரு. கோவிலை கட்டிட்டாரே ஒழிய உள்ள என்ன சுவாமி வைக்கணும், என்ன ரூபத்துல வைக்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரே குழப்பமா இருக்கு. அவர் மனதுல இருக்கக்கூடியது ஒரே ஆசைதான், எப்படி வைகுண்டத்துல பெருமாள் இருப்பாரோ அதே போல ஒரு விக்கிரகம் இங்க இருக்கணும் அப்படின்னு. வைகுண்டத்துக்கு போனது யாரு, பார்த்தது யாரு, அதே போல பெருமாளை எப்படி செய்கிறது, ஒருவேளை ரங்கநாதர் மாதிரி செய்யணுமா, இல்ல நின்ற கோலத்துல பண்ணணுமா, இது எல்லாமே சிற்பிகளுக்கு குழப்பம். ராஜா சொன்ன உடனே அவர்கிட்ட சரி அப்படின்னு சொல்றதுக்கு எந்த சிற்பியுமே முன் வரல, எல்லாருமே பின்வாங்கி போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு வயதானவர் வராரு. அவர் வந்து நான் பண்ணி தரேன் உங்களுக்கு, அதே மாதிரி அற்புதமான விக்கிரகத்தை நான் பண்ணி தரேன், ஆனா ஒரு கண்டிஷன், என்னை அந்த கோவிலுக்குள்ள விட்டுறணும், 28 நாட்கள் என்னை யாருமே தொந்தரவு பண்ணக்கூடாது, கதவை மூடிடணும், நான் செய்து முடித்த உடனே நானே திறந்து கொண்டு வெளியே வருவேன் அப்படின்னு சொல்லி அந்த சிற்பி சொல்றாரு. ராஜாவும் அதுக்கு சம்மதம் சொல்லிடுறாரு. இப்போ இந்த விக்கிரகங்களை செய்வதற்கு என்ன வேணும் உங்களுக்கு, மரங்கள் வேணும் இல்லையா? அதுக்கும் பகவான் விஷ்ணுவே கனவுல வந்து காட்டி கொடுக்கிறார். அதாவது கடற்கரைக்கு போய் நின்றால் 3 பெரிய கட்டைகள் மிதந்து வரும், அந்த 3 கட்டைகளை கொண்டு வந்து அதுல விக்கிரகம் செய் அப்படின்னு சொல்லி அவர் உத்தரவு கொடுத்திருக்கிறாரு. அதே போலவே ராஜா கடற்கரைக்கு போனாரு, அந்த மரங்களையும் எடுத்துட்டு வந்துட்டாரு. இப்போ விக்கிரகத்தினுடைய அந்த வேலை தொடங்கியாகணும். அந்த சிற்பி உள்ள போயாச்சு, கதவுகளை மூடியாச்சு. ராஜா ஒவ்வொரு நாளும் அந்த கோவில் பகுதிக்குள்ள வருவாரு, வந்து நின்று காதை வச்சு கேட்பாரு. உள்ள அந்த சிற்பி ஏதோ வேலை பார்க்குற சத்தம் கேட்டுட்டே இருக்கும். சரி வேலை நடக்குது அப்படின்னு சொல்லி திரும்ப போயிடுவாரு. இப்படி தினமும் வந்து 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 ராஜா அங்க வேலை நடப்பதை தன்னுடைய காதுகளால் உறுதிப்படுத்தி கொண்டு திரும்ப அரண்மனைக்கு போயிடுவாரு. 27வது நாள் வந்தார். ஒரு சத்தமும் உள்ள இருந்து எந்த சத்தமுமே இல்லை. ஒரு வேலை நடப்பதாகவோ உள்ளே மனிதர்கள் இருப்பதாகவோ எந்த சத்தமுமே இல்லை. உடனே ராஜாக்கு ஒரு பயம் வருது. ஒரு வயசானவரை உள்ள வச்சு பூட்டி இருக்கோம், அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, சத்தமும் இல்லை, வேற வழி இல்லை, திறந்துருவோம் அப்படின்னு சொல்லி படை வீரர்களை கூப்பிட்டு அந்த கதவை திறக்க சொல்றாங்க. அவர் கதவை திறந்து கொண்டு போய் உள்ளே பார்த்தால் யாருமே இல்லை. அந்த வயதானவர் எங்க போனாருன்னே தெரியல. ஆனா 3 சிற்பங்கள் இருக்கு, 3மே முடிக்கப்படாத சிற்பங்கள். ராஜாக்கு திரும்பவும் கவலை வந்துருச்சு. என்னடா நாம இப்படி பண்ணிட்டோமே, கதவை திறந்துட்டோம், யாருமே இல்லை, அப்படி யார் வந்தது அப்படிங்கிறப்ப அசரீரியாக சுவாமியே பேசுறாரு. பேசி, நான் தான் சிற்பியாக வந்தேன், ஒரு நாள் நீ பொறுத்திருந்திருக்கலாம், அற்புதமான சிற்பம் கிடைத்திருக்கும். இப்போ முழுமை செய்யப்படாத சிற்பங்கள் அங்க இருக்கு. நீங்க அந்த பூரி ஜெகநாதர் கோயில் சிற்பங்களையே பாத்தீங்கன்னா, நம்ம ஊர்ல எல்லாம் சிற்பங்கள் அப்படின்னாலே நம்ம வேற மாதிரியாக அந்த ஆகம முறைப்படியான சிற்பங்களை எல்லாம் பார்க்கிறோம், அழகழகா நம்ம பார்க்கிறோம். நீங்க இந்த பூரி ஜெகநாதர் கோயில் சிற்பங்களை எல்லாம் பாத்தீங்கன்னா வட்டமா இருக்கும். பாத்தீங்கன்னா கண்கள் எல்லாம் பெரிதாக வரைந்து அது ஒரு மாறுபட்ட கோலத்துல இருக்கும். இது என்னடா முழுமை பெறாத சிற்பமாக இருக்குதே அப்படின்னு ராஜா கவலைப்படுகிற போது பெருமாள் அசரீரியாக சொன்னார், இந்த சிற்பத்திலேயே நான் எழுந்தருளி அருள் பாலிக்கிறேன், நீ இதையே பிரதிஷ்டை பண்ணிடுன்றார். அங்க 3 சிற்பம் பிரதிஷ்டை பண்றாங்க. ஒன்னு கிருஷ்ணா, இன்னொன்னு பலராமா, இன்னொன்னு சுபத்ரா. சகோதர சகோதரி 3 பேருமே என்ன பண்றாங்க, அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்றாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப புகழோட அந்த கோயில் வந்து ஓஹோன்னு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் பூரி ஜெகநாதர் ரத யாத்திரை அப்படின்னு சொன்னா உலகத்துல எல்லா மூலையில இருந்தும் மக்கள் அங்க வந்துருவாங்க. பல லட்சம் பேர் அங்க வருவாங்க. அந்த நாட்டு மன்னர் எல்லாருமே அந்த காலத்துல இருந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கோயிலுக்கு ஏராளமான செல்வத்தை என்ன பண்ணியிருக்காங்க, காணிக்கையாக்கி இருக்காங்க, நகைகள் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் சேர்ந்து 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 அங்க ஒரு பெரிய பொக்கிஷம் இருப்பதாக எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பொக்கிஷங்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கிற அறைகள் அங்க 2 இருக்குதுங்க. பொக்கிஷ அறைகள் 2, ஒன்று உள்ளறை ஒன்று இருக்கு, வெளியறை ஒன்று இருக்கு. இந்த வெளியில இருக்கிற அறையை அடிக்கடி திறந்து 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 மூடுவாங்க. அடிக்கடின்னு நான் சொல்றதே ஆண்டுக்கு ஒரு முறை தான். அதுக்கு பேரு பிடாரி பண்டார் அப்படின்னு பேரு. பண்டார்னாலே அந்த பண்டாரம்ங்கிற வார்த்தையிலிருந்து தான் அது வருது. பண்டாரம்னாலே செல்வங்கள் குவித்து வைக்கக்கூடிய இடம்னு பேரு தமிழ்ல. அதே பொருள்ல தான் அங்கேயும் பயன்படுத்துறாங்க. அந்த பிடாரி பண்டாருங்கிறதுல சில நகைகள் ஆபரணங்கள்லாம் இருக்குது. அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அற்புதமான ஒரு தங்க கவசம் இருக்கு ஜெகநாதருக்கு உண்டானது. இந்த ரத யாத்திரை நடக்கும்போது ஒவ்வொரு ஆண்டும் ரத யாத்திரைக்கு முன்னாடி அந்த பண்டாரை திறந்து நகையை எடுத்துட்டு வருவாங்க. அந்த தங்க கவசத்தை அணிவிப்பாங்க. முடிஞ்ச உடனே கொண்டு போய் வச்சிருவாங்க. இது ரெகுலரா நடக்கக்கூடியது, ஒவ்வொரு ஆண்டுமே நடக்கக்கூடியது. ஆனா உள்ளறையான அந்த ரத்ன பண்டார இப்போ 38 ஆண்டுகளாக திறக்கல. கடைசி 1985 திறந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி 1978 ஒரு முறை திறந்திருக்காங்க. 78 திறந்தப்போ ஒரு லிஸ்ட் பண்ணியிருக்காங்க, அங்க இருக்கிற நகைகள் எல்லாம் என்னென்ன எடையில என்னென்ன நகைகள் எல்லாம் இருக்கு அப்படின்னு பண்ணி ஒரு லிஸ்ட் வச்சிருக்காங்க. 1985 தொல்லியல் துறை சார்பாகவும் திறந்திருக்கிறாங்க. அப்பவும் எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே மூடி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் 85க்கு அப்புறம் 38 ஆண்டுகளாக அந்த பொக்கிஷ அறை திறக்கப்படவே இல்லை. 2018 இந்த பொக்கிஷ அறைகளை திறக்க வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை ஒண்ணு வைக்கிறாங்க. அப்பதான் இங்க திருவனந்தபுரத்துல இருக்கக்கூடிய பத்மநாப சுவாமி கோயில் பொக்கிஷ அறைகள் அதை பத்தின செய்திகள் எல்லாம் வந்து பரபரப்பாக நடந்த போது பூரி ஜெகநாதர் ஆலயத்திலையும் அப்படி ஒரு பொக்கிஷ அறை இருக்குங்கிறதுனால அதை திறக்கணும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க. அப்ப போய் தேடுனா அங்க சாவி இல்லை. அங்க மாவட்ட ஆட்சியாளர்கிட்ட தான் அந்த சாவி இருந்திருக்கணும். ஆனா அவர்கிட்ட சாவி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது சட்டமன்றத்திலையும் அந்த விவாதமாகுது. அப்போ சட்ட அமைச்சர் 78 எடுக்கப்பட்ட அந்த கணக்குகளை எல்லாம் சொல்லி மொத்தம் 149 கிலோ தங்கம் உள்ள இருக்குது, 250 சொச்சம் கிலோ வெள்ளி உள்ள இருக்கு, வெள்ளி பொருள்கள் எல்லாம் உள்ள இருக்குது, இதுதான் அந்த ரத்ன பண்டாருக்குள்ள இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப ரத்ன பண்டாருக்குள்ள என்ன இருக்குங்கிறது நமக்கு இப்ப தெரிஞ்சு போச்சு. அதுக்குள்ள என்னென்னலாம் இருக்கு, பாம்பு இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, நிறைய கதைகள் வந்தாலும் உள்ள இருக்கக்கூடியது இதுதான், பொருளாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இதுதான் அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்துல 2018 சட்டத்துறை அமைச்சர் சொல்லிட்டாரு. இப்போ அதுக்கு மாற்று சாவியை கண்டுபிடிக்கணும். அது ஒரு மாற்று சாவி இருப்பதாகவும் சொல்றாங்க. அதை எப்படி சரி பண்றது, அதை எப்படி எடுக்கிறது, அதன் மூலம் வந்து அந்த பண்டாரை துறக்கிறதா வேண்டாமா, இது எல்லாமே நீதிமன்றங்களுக்கு போய் அதனுடைய ஆக்ஞை பிரகாரம் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. நீதித்துறை விசாரணையும் செய்திருக்காங்க. அதை அரசாங்கத்துக்கு ஒரு ரிப்போர்ட்டாகவும் சப்மிட் பண்ணியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் வரக்கூடிய 2024 ரத யாத்திரை ஜூன் மாதம் 28ஆம் தேதி தொடங்குது. அதற்கு முன்பாக அந்த ரத்ன பண்டாரை திறக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அங்க நிர்வாக கமிட்டியினுடைய அவங்களோட முடிவு. நிச்சயமாக அதுக்குள்ள இந்த தேர்தல் எல்லாமே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அந்த பொக்கிஷ அறை திறக்கப்படும். அதன் நகைகள் சரி பார்ப்பாங்க, பெருமாளுக்கு சமர்ப்பணம் பண்றதை பண்ணுவாங்க, இல்லை திரும்பவும் அரசாங்கம் அதனுடைய எடுக்கலாம், அதெல்லாம் வந்து வேற விஷயம். ஆனா அந்த அறை கூடிய சீக்கிரம் திறக்கப்படும். 2024 ஜூன் மாதம் 28ஆம் தேதிக்கு முன்பாகவே திறக்கப்பட்டுவிடும். இதுதான் இப்போதைக்கு செய்தி. நான் மற்றும் ஒரு ஆன்மீக வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சைலபதி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.